எவன் எவன்
வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு இந்த லைவ் வீடியோ வந்து சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்பு சேலத்தில் வந்து ஜிம் மாஸ்டர், அதாவது ஜிம் ஓனர் வந்து ஒர்க் அவுட் செய்து கொண்டு இருக்கும் பொழுது மயங்கி விழுந்து
எவனோ கூப்பிடாண்டாங்க. ம். ஆ.
காலமான காலமாயிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். எல்லாத்துக்குமே ஒரு பயம் வருது, என்னடா ஜிம்முக்கு போனால் வந்து
ஆ.
உடம்புல ஸோ மரணம் ஏற்பட்டுருமா அப்படின்றத வந்து பயமாக இருக்குது அப்படின்ற நிறையா பேர் வந்து சமூக வலைதளங்களில் பேசிக்கிருக்காங்க.
டேய், கரண்ட் போயிடுச்சா? ஹலோ, சொல்லுங்க. வேலைலாம் எப்படி போகுது?
அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றதான் விரிவாக சொல்ல போகிறேன்.
வேலையெல்லாம் எப்படி போகுது? மாமா என்ன விளால் நின்ட்டாருனே. ஆமா, சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ ஜிம்மில் பூராமே பார்த்துருப்பீங்க, ஜிம்மில் அதிகமாக வந்து
தெரியாத உங்களுக்கு? ஆமா, விளால் நின்று தீபாவளிக்கு முன்னாடி நின்றாரு. ஆயுத பூஜைக்கு முன்னாடி நின்றாரு.
பூராமே வந்து ஏசியில் போட்டுக்கிட்டு நாலு இதுலேயுமே லாக் பண்ணியிருப்பாங்க.
வீட்டில் நின்ட்டாரு. டீசல் காசு கொடுக்குறாரு.
ஜிம்மில் வந்து நாலு இதுலையுமே லாக் பண்ணியிருப்பாங்க.
ம். அதுக்கப்புறம் போய்.
இயற்கையான காற்று, அதாவது இயற்கையான காற்றுலாம் வந்து லாக் பண்ணிடுவாங்க, செயற்கையான காற்றுல ஒர்க் அவுட் பண்ணுவாங்க.
ம். சரி, இருங்க.
அதனால் வந்து ரொம்ப பாதிக்கும்.
ம் ம் ம்.
இது விரிவாக வந்து நான் நம்ம maruthiruvar Media YouTube சேனலில் பேட்டியாக போட போகிறேன்.
அது நான் அனுப்பிச்சி விட்றேங்க, பேசிட்டு இருக்கேன்.
ஃபாலோ பண்ணுங்கள், maruthiruvar Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, சரி.
மிக விரைவில் அந்த பேட்டியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.